வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, வாமா, உனக்காகத்தான் இங்கு நான் காத்திருக்கிறேன். எப்ப பார்த்தாலும் எல்லா நிலையிலும் ஏதோ ஒரு குழப்பங்களோடு இருக்கிறாய். குழப்பங் குழப்பங்கள் எப்பொழுதும் வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய வாழ்க்கையில் குழப்பம் இல்லாமல் செழிப்புகள் என்பதை கொடுப்பேன். உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து விதமான குழப்பங்களும் நீங்கி உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் எல்லாமும் உனக்கு கிடைக்கும். என்னுடைய தங்கமே, எதையும் நினைத்து முதலில் வருத்தப்பட்டு இதுதான் வாழ்க்கை, இப்படிதான் இருக்கும் என்று நீங்களாகவே எதையும் தீர்மானித்து விடாதீர்கள். உங்களை விட அதிகமாக நல்ல விஷயத்தை தீர்மானிக்க நான் இருக்கிறேன். எதற்கெடுத்தாலும் குழப்பம், எதற்கெடுத்தாலும் பயம், நடுக்கம் என்பது வேண்டாம். உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சிறப்புகள் உண்டு. அந்த சிறப்புகளை கூடிய சீக்கிரமாக புரிந்து கொள்வீர்கள். இன்று வேண்டுமானால் சில விஷயங்களை நினைத்தால் பயமாக இருக்கும். நாளை நான் செய்யும் சில விஷயங்களை, நான் சொல்லும் சில விஷயங்களை நீ நினைத்தால் உனக்கு சிறப்பானதாக நீயே புரிந்து கொள்வாய். மாறும் விஷயத்தை சிறப்பானதாக புரிந்து கொள்வாய். யோகத்திற்கோ இல்லை மற்ற விஷயங்களுக்கோ நான் ஒரு நாளும் ஒரு பொழுதும் தவறாக இதுதான் நடக்கும், இப்படி நடக்கும், அப்படி நடக்கும் என்று தவறாக எந்த விஷயத்தையும் உனக்கு நான் சொல்லவே மாட்டேன். எல்லா விஷயத்திற்கும் உன்னுடைய வாழ்க்கையில் நான் ஒத்துழைப்பாக இருப்பேன். நிறைய நிறைய நல்ல விஷயங்களை உனக்காக செய்வேன் என்று ஏற்கனவே உன்னை எப்பொழுது எல்லாம் நான் பார்க்கிறேனோ அப்பொழுது எல்லாம் வாக்கு கொடுத்திருக்கிறேன். இந்த வாராகி ஆகிய நான் உன்னை எப்பொழுதும் வாக்கு கொடுத்து ஏமாற்ற மாட்டேன். எல்லா தினத்திலும் எல்லா பொழுதிலும் உனக்காக துணையாக இருந்து உனக்காக நிறைய விதமான ஐஸ்வர்யங்களை கொடுத்து உன்னை ஒவ்வொரு நாளும் திருப்தியான ஒரு பிள்ளையாக மாற்றுவேன். ஏற்கனவே நிறைய இழந்து விட்டாய். அவமானங்கள், அசிங்கங்கள் என்று நிறைய விஷயத்தை இழந்து விட்டாய். இதற்கு மேல் இழக்க ஒன்றும் அல்ல. இனிமேல் நீ பெறுவதற்கு நல்ல விஷயங்கள் மட்டும்தான் உள்ளதே தவிர கெட்ட விஷயங்கள் என்பது ஒன்றுமே அல்ல. நீ என்றும் நீயாக இரு.
நான் என்றும் நானாக இருந்து உனக்கு பல பல வழிகளில் உனக்கு உதவிகரமாக இருக்கிறேன். கலங்காதே கண்மணி, நீ கலங்கினால் நானும் கலங்குகிறேன். இந்த தாய் ஆகிய நான் ஒவ்வொரு இடத்திலும் கலங்கிதான் நிற்கிறேன். ஏனென்றால் என்னுடைய பிள்ளைக்கு எதையும் என்னால் உடனடியாக செய்ய முடியவில்லை. கர்ம வினை தடுக்கிறது, கிரக கோளாறுகள் இருக்கிறது. போன ஜென்மத்தில் செய்த வினைகளால் இந்த ஜென்மத்தில் தன்னுடைய பிள்ளைக்கு எதுவுமே செய்ய முடியவில்லை என்ற ஒரு கலக்கமும் ஒரு பயமும் எந்த தாய்க்கு இருக்காது சொல். அதுவும் உன்னுடைய வாழ்க்கையை முற்றிலும் அறிந்த இந்த தாய்க்கு அந்த வலியும் வேதனையும் இருக்கத்தானே அம்மா செய்யும். எல்லாம் மாறும், எல்லாம் மாறும், எல்லாம் யோகமாகும், எல்லாம் சுபமாகும், எல்லாம் உனக்கு தேவையானதாக ஆகும். கண்டிப்பாக இனி வரும் காலத்தில் நீ முன்னேறுவாய், அதில் எனக்கெந்த சந்தேகமும் அல்ல. உனக்கு சந்தேகம் இருந்தது என்றால் தூக்கி போட்டுவிடு. சந்தேகம் இருப்பவர்கள் என்னிடம் வரக்கூடாது. சந்தேகம் இல்லாமல் என்னிடம் வா. உனக்கு செய்ய வேண்டிய அத்தனை விதமான கடமைகளையும் செய்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் என் பிள்ளைகள் நிம்மதியாக இருக்க வேண்டும். அந்த நிம்மதி உனக்கு கிடைக்கும். இதுவரைக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் நிம்மதி இல்லை என்று நினைத்தாய். கண்டிப்பாக நிம்மதி என்பது இருக்கும். காலம் மொத்தத்திலேயும் யோகமும் இருக்கும். இதற்கு பிறகு எந்த விதமான கலக்கமும் இல்லாமல், எந்த விதமான பயமும் இல்லாமல் உன்னால் வாழ முடியும். இதுவரைக்கும் பயங்கள் நடுக்கங்கள் என்று வாழ்ந்து கொண்டு இருந்த நீ இனிமேல் சந்தோஷத்தோடு வாழப்போகிறாய் என்றால் பார், அவ்வளவு பெரிய சந்தோஷமாக பணக்காரியாக நீ இருக்க போகிறாய். தீர்க்க ஆயுசோடு நீயும் உன் துணையும் எப்பொழுதும் அற்புதமான வாழ்க்கையை நிம்மதியாக எந்த சீக்குப்பிணியும் இல்லாமல் சுபமாக வாழப்போகிறீர்கள். இதுதான் உன்னுடைய வாழ்க்கையில் சிறந்ததே. தங்கப்பிள்ளையே, கலங்காதே. உனக்கான நேரம் வந்துவிட்டது என்று நான் சொல்லிவிட்டேன். நேரடியாக வந்து சொன்னால்தான் சாய் சொன்னதாக, வாராகி சொன்னதாக, முருகன் சொன்னதாக மற்றும் தெய்வங்கள் சிவன் சொன்னதாக இருக்கும் என்பது கிடையாது. எந்த தெய்வத்தை நீ நினைக்கிறாயோ அந்த நேரத்தில் அசரீரியான வாக்குகள் வந்தாலே அது தெய்வம் சொன்ன வாக்காகத்தான் இருக்கும். எந்த தெய்வத்தையும் இனி வரும் காலத்தில் நேரில் காண முடியாது. ஆனால் கனவிலேயோ அசரீரியான வாக்கினாலேயோ அந்த ஒவ்வொரு தெய்வத்தையும் உன்னால் காண முடியும். நம்புங்கள், நல்லது நடக்கும். காலம் மொத்தமும் உனக்காக நான் இருப்பேன். ஏகப்பட்ட சுவாரஸ்யங்களும் ஏகப்பட்ட அற்புதமான தருணங்களும் ஒவ்வொன்றும் நடந்தே தீரும். எந்த நிலையிலும் எந்த பொழுதிலும் எதையும் கண்டு அஞ்சாதே.
உன்னுடைய வாழ்க்கைக்கு ஒவ்வொரு விதமான அற்புதத்தையும் அதிசயத்தையும் எடுத்தெடுத்து வைக்க எனக்கு தெரியும். நீ என்று சோர்ந்து போகலாம், புரிகிறதா? நீ என்று சோர்ந்து போகலாம், ஆனால் உன்னை தூக்கி விடுவதற்கு இங்கு நான் இருக்கிறேன். உன்னை சோர்ந்து போவதற்கோ இல்லை மற்ற விஷயங்களில் உன்னை காயப்படுத்துவதற்கோ நான் இங்கு இல்லை. உன்னை சந்தோஷப்படுத்துவதற்கும் உன்னை அனைத்து விஷயத்திலேயும் இன்பத்தை கொடுப்பதற்கும் மட்டுமே தான் இருக்கிறேன். கூடிய விரைவிலேயே இன்பம் கிடைக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் சகலமும் வரிசை கட்டி வந்து நிற்கும். இதுவரைக்கும் என்னென்னலாம் இல்லை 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 என்று நினைத்தாயோ அது எல்லாம் இனி உன் வாழ்க்கையில் சுபத்துவமாக கிடைக்கப் போகிறது. நலங்கள் உண்டாகட்டும், ஐஸ்வர்யங்கள் கிடைக்கட்டும், தனம் தானியம் என்று அத்தனையும் உன்னை தேடி தானாக ஓடி வரட்டும். எப்பொழுதுமே இந்த வாராகியுடைய பார்வை என்றும் உனக்கு இருந்து கொண்டேதான் இருக்கும். நிறைய பேர் உன்னை பார்த்து பொறாமைப்படுவார்கள். அந்த அளவுக்கு வாழ்க்கை மாறும் என்றால் பார்த்து கொள்ளேன். இதுவரைக்கும் வாழ்ந்த வாழ்க்கை அனைவரும் ஒரு என்ன வாழ்க்கை, இப்படி இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா, அதெல்லாம் ஒரு வாழ்க்கையா என்று கேட்டுக்கொண்டிருந்தார்கள். ஆனால் இனி நீ வாழப்போகும் வாழ்க்கையை பார்த்து இதுதான் வாழ்க்கை, இப்படிதான் இருக்க வேண்டும், கொஞ்சம் சோர்ந்தாலும் திடீரென்று முன்னேறி விட்டாய்ப்பார் என்று சொல்லும் அளவுக்கு வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். நிறைய நிறைய மாற்றங்களோடும் நிறைய நிறைய புதிது புதிதான விஷயங்களோடும் உன்னுடைய வாழ்க்கையில் புதிது புதிதான விஷயங்களோடும் அற்புதமாகவே கிடைக்கும். எந்த நேரமும் எந்த காலமும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ உயரத்திற்கு செல்லலாம், அதிசயத்திற்கு உன்னுடைய வாழ்க்கை பார்க்கலாம். எது வேண்டுமானாலும் உன் வாழ்க்கையில் சுபத்துவமாக நடக்கலாம். எதையும் நினைத்து கவலை கொள்ளாதே, எல்லாம் மாறும். நிச்சயமாக இந்த கவலையான சூழ்நிலையும் மாறி இனிப்பான சூழ்நிலைகள் வரும் உன்னை தேடி. என்னதான் உன் வாழ்க்கையில் பிரச்சனைகளை நான் கொடுத்தாலும் அது உன் கர்மவினையை கழிக்கத்தானே தவிர, எவ்வளவுதான் உன் வாழ்க்கையில் பிரச்சனைகளை கொடுத்தாலும் அது கர்ம வினைகளை கழிக்கத்தானே தவிர உன்னுடைய வாழ்க்கையில் அந்த பிரச்சனைகளை நிரந்தரமாக வைக்க அல்ல. நீங்கள் அதை முடிவு செய்து கொள்ளுங்கள். எவ்வளவோ மாற்றங்கள் நிச்சயமாக இனி வரும் நாளும் ஒரு அற்புதத்தை காண்பாய். தொடர்ந்து முயற்சி செய், எல்லாமும் வெற்றியாகவே மாறும். எப்பொழுதும் உன் கூட இருப்பேன், அதை மறந்து விடாதீர்கள். எல்லா காலத்திலேயும் உங்களுக்கு தேவையானதை செய்வேன். எப்பொழுதும் உன் கூடவே இருந்து ஒவ்வொரு அசைவிலும் உன்னை காப்பாற்றி வழிநடத்துவேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.